இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையே ஏற்கனவே பதட்டமான உறவுகள் இப்போது மேலும் சரிந்துள்ளன. இப்போது ஒரு வெடிப்பு விசாரணையில் இந்தியாவின் பொருளாதார புலனாய்வு நிறுவனம் கனடாவுடன் தொடர்புடைய மனித கடத்தல்காரர்களின் சர்வதேச சிண்டிகேட்டை கண்டுபிடித்துள்ளது. கனடாவில் இருந்து அமெரிக்காவிற்கு சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை கடத்துவது தொடர்பான பண மோசடி வழக்கில் குறைந்தது 260 கனேடிய கல்லூரிகள் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுவதாக மத்திய நிறுவனம் கண்டறிந்துள்ளது. 2022 ஆண்டு கனடாவில் இருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைய முயன்ற இந்திய குடும்பம் ஒன்றின் மரணம் தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த விசாரணை உள்ளது. கடத்தல்காரர்கள் அவர்களை நடுவில் விட்டுச் சென்றதால் 3 பேர் கொண்ட குடும்பம் கனடாவின் மனிடோபாவில் உறைந்து இறந்தது. ஒரு பனிப்புயல். இந்தியா தொடங்கிய பண மோசடி விசாரணை கனடாவில் மனித கடத்தல்காரர்களின் சர்வதேச கூட்டமைப்பை அம்பலப்படுத்தியுள்ளது. இந்த கடத்தல்காரர்கள் கனேடிய கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் மாணவர் சேர்க்கையை ஏற்பாடு செய்து பின்னர் இந்தியர்களை சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்கு அனுப்புவதற்கு மாணவர் விசாவை பயன்படுத்துகின்றனர் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. தற்போது விசாரணையில் கனடா நாட்டு ஏஜென்ட்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் நுழைய இந்திய மாணவர்களிடம் 60 முதல் 70,000 டாலர் வரை வசூலிக்கப்படுவதும் தெரியவந்துள்ளது. சமீபத்திய மாதங்களில் கனடாவில் உள்ள தனது குடிமக்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு குறித்து இந்தியா பலமுறை கவலைகளை எழுப்பியுள்ளது. எல்லை கடத்தல் மட்டுமின்றி கனடாவிலும் இந்திய மாணவர்களும் கொடூரமான துப்பாக்கி வன்முறைக்கு பலியாகியுள்ளனர். கடந்த 2 வாரங்களில் குறைந்தது 3 இந்திய மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த கொலைகள் குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று புதுதில்லி கோரியுள்ளது.
In the last week or so, we have had unfortunate tragedies in Canada. 3 Indian students have been murdered in violent crimes. We are deeply saddened by these terrible tragedies that have struck our nationals in Canada. Safety and security and welfare of Indian nationals, in particular students, for us in Canada and elsewhere is a matter of paramount importance. Our High Commission in Ottawa and our consulates are in regular touch with local authorities for their welfare and for their safety. We have also issued advisory for our nationals and our students to exercise extreme caution and remain vigilant in view of the deteriorating security environment in Canada as a result of the growing incidence of hate crimes and criminal violence.
இதற்கிடையில் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பிற நாடுகளில் இருந்து, குறிப்பாக இந்தியாவில் இருந்து குடியேறுபவர்களின் வருகையை தொடர்ந்து ஒடுக்கி வருகிறார். கடந்த மாதம் ஒட்டாவா இந்தியா மற்றும் பிற 13 நாடுகளைச் சேர்ந்த சர்வதேச மாணவர்களுக்கான விரைவான விசா திட்டத்தை முடித்தது. மேலும் கனேடிய அரசாங்கம் நாட்டில் வசிக்கும் இந்திய மாணவர்களை ஆய்வு அனுமதி மற்றும் விசாக்கள் போன்ற முக்கியமான ஆவணங்களை மறு சரிபார்ப்புக்காக மீண்டும் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. கனடா 2024 இல் மட்டும் சுமார் 500,000 ஆவணங்களை மதிப்பாய்வு செய்துள்ளது மற்றும் இந்திய மாணவர்களின் விசா விண்ணப்பங்களின் எண்ணிக்கையை குறைத்துள்ளது. மேலும் புதுதில்லி இப்போது 260 கனேடிய கல்லூரிகள் மனித கடத்தலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டியுள்ள புதுதில்லி, இரு நாடுகளுக்கும் இடையே விரிவடைந்து வரும் விரிசல் இன்னும் விரிவடைந்து கொண்டே போகிறது போல் தெரிகிறது.